மகா கிருபையும் இரக்கம் உள்ள எங்கள் தாயும் தந்தையுமாக நல்ல ஆண்டவரே, மனமகிழ்ச்சியான இந்த நண்பகல் வேளைக்காகவும் நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சாமி. திருச்சபையின் இறைமக்களாகிய நாங்கள் இந்த நாளிலே இந்த தூய வழிபாட்டில் இணைந்து கொள்ளவும், ஆண்டவர் எங்களுக்கு செய்த நன்மைகளையும் கிருபைகளையும் எண்ணி பார்த்து உம்மை நாங்கள் போற்றவும் புகழவும் நீர் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டிலே இந்த திருச்சபை சார்ந்த குடும்பங்களாக நாங்கள் இணைந்து உம்முடைய பெயரை நாங்கள் மாட்சிப்படுத்தி புகழ்ந்து பாடி போற்றுதல் செய்த நல்ல ஆராதனைக்காக நன்றி தெரிவிக்கின்றோம், தோத்திரம் செலுத்துகிறோம் சாமி. கடந்து போன நாட்கள் முழுவதும் எங்களை வழிநடத்தி வந்த ஆண்டவர் எங்களுக்காக நீர் கொடுக்க போகிற புதிய ஆண்டுக்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. கடந்து வந்த பாதைகளில் பல்வேறு நேரங்களிலே வேதனைகள், பல்வேறு நேரங்களிலே கடினப்பாடுகள், பல்வேறு நேரங்களிலே முரண்பாடுகள், பல்வேறு நேரங்களிலே ஏற்ற ஏமாற்றங்கள், இப்படியாக பல சூழ்நிலைகளில் பல நேரங்களை நாங்கள் சந்தித்தாலும் படைத்த கடவுள் எங்களை இம்மட்டுமாக வழிநடத்தி சுகத்தோடும் பலத்தோடும் நீடி ஆயுள்பட சுகத்தோடும் எங்களை வழிநடத்தி வந்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் சாமி. எங்களுக்கு அருமையானவர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம், எங்களுக்கு பிரியமானவர்களை நாங்கள் இழந்து தவித்திருக்கிறோம். மோசமான கலாச்சார சூழ்நிலையினால் இந்த சமூகம் பல்வேறு விதமான தீமைகளுக்கு ஆளாக்கப்படுகிற பொழுது அவைகளுடைய பல்வேறு தீமைகள் எங்களை சோதித்திருக்கிறது, வஞ்சித்திருக்கிறது. இருப்பினும் உம்முடைய பேரருள் எங்களை இம்மட்டும் பாதுகாத்து வழிநடத்தி வந்த கிருபைக்காக நன்றி தெரிவிக்கின்றோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் சாமி. கேட்ட சத்தியத்தின் அடிப்படையில் எங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே முரண்பாடுகள் இருக்கிறது, பிரிவினைகள் இருக்கிறது. பெற்றோர்களுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் பல்வேறு நேரங்களிலே கிறிஸ்துவை வெளிப்படுத்தாத உலகத்தின் தீமையை நாங்கள் வைத்துக் கொண்டு முரண்பாடுகளோடும் சண்டைகளோடும் சச்சரவுகளோடும் வாழ்ந்திருக்கிறோம். அவைகளை இந்த நாளிலே நாங்கள் துறந்து ஒரு ஐக்கியப்படக்கூடிய ஒரு குடும்பமாகவும் சகோதரர்களுக்குள்ளே நல்ல ஒரு உறவையும் அன்பை ஏற்படுத்தக்கூடிய உறவாக ஒரு குடும்பம் அமைய வேண்டும் என்பதை நாங்கள் கற்றிருக்கிறோம் சார். பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் பல்வேறு நேரங்களிலே முரண்பாடு, பிள்ளைகள் பெற்றோரின் சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் இந்த உலகத்தினுடைய இச்சைகளுக்கும் கலாச்சார தீமைகளுக்கும் தங்களை அடிமையாக்கி கொண்டு அன்றுவரை தங்கள் இஷ்டம் போல வாழ்விலே வாழ்ந்து தங்களுடைய வாழ்நாளை வெறுமனே அவர்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு வாழ்வை திருமறையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டோம் சாமி. இனிமேலாவது பெற்றோர் நாங்கள் குழந்தைகளை கண்ணியத்தோடும் அவர்களை மிகுந்த மதிப்போடும் நடத்தக்கூடிய ஒரு நல்ல பெற்றவர்களாக, அதே போல குழந்தைகள் கடவுளுடைய சொல்லுக்கும் பெற்றோருடைய எல்லா விதமான கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற குழந்தைகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்பதை இந்த நாளில் சத்தியத்தின் மூலமாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். உலகத்தினுடைய சோதனைகள், உலகத்தினுடைய பெருமை, உலகத்தினுடைய தீமை, உலகத்தினுடைய அசுத்தம் அனைத்தும் எங்களை சோதித்தாலும் அவைகள் எங்களுக்கு ஒரு பொய்யான ஒரு தேவையற்ற ஒரு காட்சி எங்களுக்கு தந்தாலும் உம்முடைய நீதியும் அன்பும் எங்களை நித்தியமான நிரந்தரமான விசுவாசமுள்ள வாழ்க்கைக்குள்ளாக அழைத்து செல்லும், இழந்தவைகளெல்லாம் நாங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ளும் என்கிற யோபுடைய வாழ்விலிருந்து நல்ல சத்தியத்தின் நாளில் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சாமி. இந்த மூன்று சத்தியத்தின் அடிப்படையில் வரப்போகிற புதிய ஆண்டை நாங்கள் அடியெடுத்து வைக்கவும், அதனுடைய அனைத்து நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், அதனுடைய அனைத்து ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அருள் தாரும் சாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். எங்களுடைய வாழ்வில ஒரு புதிய ஆண்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த புதிய ஆண்டு இவ்வாறாக இருக்கும், இப்படித்தான் இருக்கும் என்று நாங்கள் எதிர்நோக்காதபடி அந்த ஆண்டினுடைய ஒவ்வொரு நாளிலும் எங்களுடைய செயலிலும் எங்களுடைய சொல்லிலும் எங்களுடைய நடத்தையிலும் உண்மை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல கிறிஸ்தவர்களாக நாங்கள் தொடர்ந்து வாழ வளர ஆசீர்வதியமாக அந்த புதிய ஆண்டை எங்களுக்கு தர வேண்டுமாய் நாங்கள் கெஞ்சுகிறோம் சாமி. இந்த வழிபாட்டின் தொடக்கம் முதல் இப்பொழுது வரை உங்களுடைய பேரருளால் எங்களை வழிநடத்தினீர். சிறப்பாக எங்களுடைய திருச்சபைக்காக, திருச்சபை வழிநடத்துகிற ஆயருக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, திருச்சபையில் உழைக்கின்ற ஒவ்வொருவருக்காக நன்றி தெரிவிக்கின்றோம். இந்த ஆண்டு முழுவதும் பல்வேறு விதமான செயல்பாடுகளிலே, ஆவிக்குரிய காரியங்களிலே, சிறந்த வழிபாடுகளிலே, கிறிஸ்து பிறப்பு, இன்னும் புதிய ஆண்டு, இன்னும் பல்வேறு விதமான சிறப்பு ஆராதனைகளில் எங்களை வழிநடத்தின ஆயருக்காக, அவருடைய ஊழியத்திற்காக, அவரோடு இணைந்து செயல்பட்ட திருச்சபையின் ஒவ்வொரு நபர்களுக்காக நன்றி தெரிவிக்கின்றோம், தோத்திரம் செலுத்துகிறோம். அவர்களையும் ஆசீர்வதியும். பிறக்கப் போகிற வரப்போகிற புதிய ஆண்டிலும் இதே உற்சாகத்தோடு, இதே ஆன்மீக எழுச்சியோடு எங்களுடைய ஊழியமும் எங்களுடைய திருப்பணியும் தொடர்ந்து நடைபெற உம் ஆற்றல் வேண்டி நாங்கள் மன்றாடுகிறோம் சாமி. இப்பொழுதாக நாங்கள் ஊருக்குள்ளாக, உலகத்திற்குள்ளாக, சமூகத்துக்குள்ளாக நாங்கள் கடந்து செல்லுகிறோம். இந்த சமூகத்தினுடைய தீமைகள் ஒன்றும் எங்களை சோதிக்காதபடி நாங்கள் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற சாட்சிகளாக தொடர்ந்து வாழ வளர அருள் தாரும். துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், பொறுப்பெடுத்து வழி நடத்தும் இறை மகனாம் இயேசு கிறிஸ்து வழி வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே. தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் உங்களை ஒப்புவிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாக சர்வ வல்லமை பொருந்திய கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து இப்பொழுதும் எப்பொழுதும் உங்களுக்குள்ளே நிலைத்திருக்க கடவுது.
யாவரும் சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல மறவாதே.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
அவர் உமது ஆவியோடும் இருப்பாராக.
சமாதானத்தோடே போயிடுவோமாக.
கர்த்தருடைய நாமத்தினாலே. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.